نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருள் பெரும் கருணை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மோமின்களாக முஸ்லிம்களாக உலகத்தில் படைத்து மோமின்களாக முஸ்லிம்களாக வாழ வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் நம்மை அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவன் தூதர் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹு தாலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, நம்மில் அனைவர்களுமே பள்ளிக்கூடம் சென்றிருப்போம். பள்ளிக்கூடத்திலே பாடங்களை படித்திருப்போம். அங்கே பரீட்சைகள் நடத்தப்படும் என்பது நாம் எல்லாம் அறிந்த உண்மைதான். நாம் ஒன்றாவது வகுப்பு படிக்கும் பொழுது நம்முடைய பரீட்சையுடைய விதம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏதோ போர்டுல எழுதி போடுவாங்க, அதை எழுதினால் போதுமானது. அப்படியே இரண்டு மூன்று என்று மேலே ஏறும் பொழுது ஒரு கொஸ்டினை கொடுத்து கேள்வித்தாளை கொடுத்து அதை அதற்கு பதில் எழுத சொல்லுவார்கள். இப்படியும் சில பரீட்சைகளை நாம் கண்டிருப்போம். இன்னும் கொஞ்சம் மேல போனா பப்ளிக் பரீட்சை என்ற பெயரிலே அதற்கென்று நாம் பார்க்காத வாத்தியார்கள், நாம் பார்க்காத ஆசிரியர்கள், நாம் இதுவரை சந்தித்திராததை போன்ற வித்தியாசமான முறையிலே நம்மை செக் செய்யப்பட்டு உள்ளே அனுப்பப்படும். அங்கே சில இருப்பிடங்களை, இந்த பெஞ்சிலே தான் இவர் இருக்க வேண்டும், இந்த இடத்திலே அமர வேண்டும் என்றெல்லாம் ஒரு ஒரு இருப்பிடத்தை குறிப்பிடப்படும். ஆக படிப்பு உயர உயர, படிப்புடைய தகுதி உயர உயர, அந்தஸ்து உயர உயர, அதனுடைய பரீட்சையுடைய அந்த கெடுபிடிகளும் அதிகமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மேல போனா நீட்டு தேர்வு, அதுல ஒரு பின்னு கூட குத்திக்கிட்டு போக கூடாது அப்படிலாம் சட்டம் வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு தெரியல. வாட்ச் கட்டிட்டு போக கூடாது, மோதிரம் போட்டுட்டு போக கூடாது, எல்லாம் இப்படி பல வகையான பரீட்சைகளை நாம் சந்தித்திருக்கிறோம். காரணம், அவர் படித்த படிப்புடைய வீரியம் அப்படி, இவர் எழுதக்கூடிய பரீட்சையுடைய வீரியம் அப்படி. அந்த பரீட்சையிலே அவர் வெற்றி பெற்றால் அவருக்கு நிறைய பலாபலன்களை அவர் பெற்றுக் கொள்ளுவார். அந்த பரீட்சையிலே அவர் தோல்வியுற்றார் என்றால் அவருக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பல் பலாபலன்களையும் இழந்து விடுவார் என்பதற்காக வேண்டி உலகத்திலே பள்ளிக்கூடத்திலே பாடம் நடக்கும், அதிலே பரீட்சை கேள்விகள் கேட்பார்கள். ஆக எல்லாமே பரீட்சைகள் எழுதியிருப்போம், எப்படி இருக்கும் என்று எல்லோருக்குமே தெரியும். பரீட்சை நாள் வந்து விட்டால் அதற்கென்று பல வகையான முயற்சிகளை நம்முடைய மாணவர்களை நாமே எடுத்திருக்கிறோம். பல முயற்சிகளை எடுத்து அதற்காக வேண்டி சாப்பிடாமல் முடித்து விழித்து சாப்பிடுறதில்லை, சாப்பாட்டை தியாகம் பண்ணோம், தூக்கத்தை தியாகம் பண்ணோம், சொந்த பந்தங்களை தியாகம் செய்தோம், எத்தனையோ வீட்டு கல்யாண நிகழ்வுகளை போன்ற பல நிகழ்வுகளை கூட தியாகம் செய்திருக்கிறோம். ஏன்? அந்த பரீட்சைக்காக வேண்டி. அருமையானவர்களே, உலகத்திலே உள்ள இந்த பரீட்சைக்காக வேண்டி இத்தனை தியாகங்களை நாம் செய்வதற்கு துணிந்தோம், தியாகம் செய்தோம். அதிலே எத்தனை வெற்றி பெற்றவர்களும் உண்டு, தோல்வி பெற்றவர்களும் உண்டு. அல்லாஹ் அருள்முறையிலே சொல்லித் தருகிறார், கலக்கல் மௌத்தவல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்திலே வாழ்வையும் சாவையும் படைத்தது, வாழ்வையும் வாழ்வு முடிவதையும் படைத்தது உங்களை சோதிப்பதற்காக வேண்டி, பரீட்சை செய்வதற்காக வேண்டித்தான் நான் இந்த வாழ்வை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். அது என்ன வாழ்வையும் சாவையும் படைத்தது என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சொல்லும் பொழுது கலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மௌத்த முதல்ல படைச்சிட்டானா, அதற்கு பிறகுதான் ஹயாத்தை படைத்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். குர்ஆனில் உள்ள வார்த்தைகள் ஒவ்வொன்றிற்கும் வரிசையை கூட கவனிக்கப்படும். எந்த வரிசையிலே அல்லாஹ் சொல்லுகிறானோ அந்த வரிசையை கூட கவனிப்பார்கள் பெரியவர்கள் எல்லாம். அப்ப இந்த வார்த்தை அடிப்படையிலே இந்த இடத்துல வரும்போது கலக்கல் லைலவன் நகார, இரவையும் பகலையும் படைத்தான் என்று வருகிறது. அப்ப சொல்லுவார்கள், முதலிலே இரவைத்தான் படைத்தான், அதற்கு பிறகுதான் பகலை படைத்தான் என்பார்கள். தொழுகையிலே ஒது செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா முதல்ல முகத்தை கழுகுங்கள், கையை கழுகுங்கள், தலைக்கு மசகு செய்யுங்கள், அதற்கு பிறகு காலை கழுகுங்கள் என்று நாளை அல்லாஹ் தஆலா வரிசையாக சொல்லுகிறான். இதை பற்றி இமாம் ஷாஃபி இமாம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த நாளையும் வரிசையாக செய்வது கூட ஃபர்லு என்பார்கள். எப்படி ஃபர்லுனா என்ன? அதை விட்டா ஒதுவே கூடாது போயிடும். செய்வது கட்டாய கடமை, செய்ய தவறினால் குற்றம் கிடைக்கும். செய்ய மாட்டேன் என்று சொன்னால் அவன் காபிராவே விடுவான். அப்பேற்பட்ட தகுதி மிக்கது, அப்பேற்பட்ட பவர் மிக்கது. அதனால அல்லாஹ் தஆலா எந்த வரிசையை சொல்லுகிறானோ அந்த வரிசைக்கு கூட முக்கியத்துவம் இருக்கிறது என்பார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா கலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மௌத்தை முதலிலே படைச்சுதான் அல்லாஹ் தஆலா, அதற்கு பிறகுதான் ஹயாத் வாழ்வை படைத்தான் என்பார்கள். அப்ப இந்த அடிப்படையிலே நாம் பார்த்தோம் என்றால், நாம் பிறப்பதற்கு முன்பதாகவே நம்முடைய மரணத்தை படைக்கப்பட்டு விட்டது. நாம் பிறப்பதற்கு முன்பதாகவே நம்முடைய மரணம் குறிக்கப்பட்டு விட்டது. அப்ப இதிலிருந்து சொல்லுவார்கள், நாம் இந்த உலகத்திலே வாழ பிறந்தவர்கள் அல்ல, சாவதற்காக வேண்டியே பிறந்தவர்கள் என்பார்கள், மரணத்திற்காக வேண்டியே பிறந்தவர்கள் என்பார்கள். அது நம்ம விளங்காததுனால என்னமோ கொஞ்ச நாள் வாழக்கூடிய வாழ்க்கையில ஏதோ கட்டி நம்ம இல்லைன்னா உலகமே ஓடாது நம்ம நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அருமையானவர்களே, நாம இல்லைன்னா உலகம் ஓடாது, நான் இல்லைன்னா ஊர் ஓடாது, நான் இல்லைன்னா குடும்பம் ஓடாது என்பதல்ல. யாரு இல்லைன்னாலும் அல்லாஹ் தஆலா அவர் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். உதாரணமாக பார்க்கலாம், நாம் உலகத்திலே வாழக்கூடிய வாழ்நாள் அதிகமா, நாம் உலகத்திலே வாழாத நாள்கள் அதிகமா என்று பார்த்தால், நாம் இந்த நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னால் எத்தனையோ நூற்றாண்டுகள் சென்றிருக்கிறது, எத்தனையோ நூற்றாண்டுகள், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு முன்னால் சென்றிருக்கிறது. அன்னைக்கு நாம எங்க இருந்தோம்னு தெரியல, அன்னைக்கு நாம இல்ல. ஹல்லத்தாலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகும் ஷையம் மதுக்கூரா. ஒரு நாள் ஒன்று உனக்கு வரவில்லையா? அன்னைக்கு நீ யாருன்னே தெரியாதுப்பா, நீ யாரென்று அட்ரஸே இல்லாம இருந்தாய், ஒரு பொருள் என்று மதிக்கத்தக்கவனாக நீ இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நீ வாழ்ந்திருக்கிறாய், நீ மறந்து விட்டாயா? என்னமோ உலகத்துல கொஞ்ச நாள் பிறந்து பிறந்து கூட அப்பாவியா கிங்கினி மகனையும் வாழ்ந்துகிட்டு இருந்து, அதற்கு பிறகு கொஞ்சம் காசு வந்தது, ஒரு பதவி வந்ததும் என்னமெல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற அல்லாஹ் தாலா. ஆக மரணத்திற்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள் உலகத்திலே மனிதர்கள். மனிதர்கள் மாத்திரமல்ல, உலகத்திலே எல்லாருமே அப்படித்தான். இந்த உலகம் படைக்கப்பட்டது அனைத்துமே ஒரு பரீட்சை கூடம்தான், பரீட்சை ஹால் தான். பரீட்சை எழுதுவதற்கு யார் எப்பொழுது வந்து பரீட்சை எழுத வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. யார் எந்த இருக்கையிலே இருந்து பரீட்சை எழுத வேண்டும் என்று எப்படி விதிக்கப்படுகிறதோ அதை போல யார் எந்த ஊரிலே வாழ்வார், எந்த வீட்டிலே வாழ்வார், எங்கு வாழ்வு எல்லாமே குறிக்கப்பட்டு விட்டது. பரீட்சைக்காக வேண்டி ஹால் ரெடியாக இருக்கிறது.
மனிதன் படைப்பதற்கு முன்பதாகவே ஹாலை மட்டும் அல்லாஹ் தஆலா ரெடியாக்கினான். அந்த அறையை மாத்திரம் அல்லாஹ் தஆலா ரெடியாக்கினான். மனிதனை படைத்து அந்த வை பரீட்சை எழுதுங்க அல்லாஹ் தஆலா விட்டுட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இன்று வரை பரீட்சை எழுதி கொண்டே இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உலகம் முடியக்கூடிய காலம் வரை காலம் வரை பரீட்சை எழுதி கொண்டேதான் இருப்போம். அருமையானவர்களே, ஆக பரீட்சை எழுதக்கூடிய நாள் தான். இன்னும் சொல்ல போனா இதற்கு இன்னும் விளக்கம் தருவார்கள். அல்லாஹ் தஆலா கலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மௌத்து என்பதும் ஹயாத்து என்பதும் மௌத் சாவு என்பதும் வாழ்வு என்பதும் ஒண்ணுக்கொண்ணு எதிரும் புதிரானது. எதிரும் புதிரான காரியங்கள் எல்லாத்தையும் படைத்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா. இரவென்று ஒன்று இருந்தால் பகலென்று ஒன்று இருக்கும். இரவுன்னு ஒண்ணு இருந்தா பகலென்று ஒன்று இருக்கும். இதை போல மரணம் என்று இருப்பதற்கு ஹயாத் வாழ்வு என்று இருப்பதை போல வாழ்வு என்று இருந்தால் சாவு என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். அதை போல இன்பம் துன்பம் இரண்டும் இருக்கும், வறுமை செல்வம் இரண்டும் இருக்கும், மகிழ்ச்சி துக்கம் இரண்டும் ஒன்றுமே இருக்கும். ஒரே இடத்திலே அல்லாஹ் தஆலா சேர்த்து வைத்திருக்கிறார். எங்க வச்சா எங்க எடுத்தா அவர் அவனுக்கு தான் தெரியும். பரீட்சை எழுதக்கூடியவர்கள் நாம் எல்லாம். அருமையானவர்களே, உலகத்தில் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா பரீட்சை எழுத வச்சுக்கிட்டே இருக்கான். பரீட்சை எழுதி ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் பரீட்சை தான் எழுதினாங்க, முகமது ரசூலுல்லாவும் பரீட்சை தான் எழுதினார்கள், நாமும் பரீட்சை தான் எழுதி கொண்டிருக்கிறோம். உலகத்திலே கடைசி காலம் வரை எல்லோரும் பரீட்சை எழுதுவதற்காக வேண்டி வந்தவர்கள் தான். சரி, நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். ஸ்கூல்ல பள்ளிக்கூடங்கள்ல பரீட்சை எழுதணும்னா அதற்கென்று ஒரு பாடத்திட்டம் இருக்கும், ஒரு சிலபஸ் இருக்கும். அதே போல நமக்கு என்ன பாடத்திட்டத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார், என்ன பாடத்திட்டத்தை கொண்டு நம்மை பரீட்சை எழுத சொன்னா, எதை படித்து கொடுத்தான் என்றெல்லாம் நமக்கு கேள்வி. அப்ப நமக்கு எந்த பாடத்தையும் படிச்சு தரலையே, உலகத்துல வாழ்றதுக்கு முன்னாடி என்ன பாடத்தை படிச்சு கொடுத்தா, இங்க வந்து என்ன பாடத்தை படிக்கிறோம், எதுக்காக வேண்டி பரீட்சை நம்ம எழுதுறோம் என்பதல்ல. கையில கொடுத்து இதை புழங்கி அல்லாஹ் தஆலா துஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம், அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் நம்மிடத்திலே அருள் கொடைகளாக கொடுத்திருக்கிறானோ, நியாமத்துகளாக கொடுத்திருக்கிறானோ அவைகளை பற்றி ஒவ்வொருவர்களும் பரீட்சை எழுத வேண்டும். ஒன்று அருள் கொடை, இரண்டாவது அதை கொடுத்தவன். இரண்டுதான் கேள்வியே. ஒன்று உலகத்தில் உள்ள சிலபஸ் பாடத்திட்டம் என்ன, அருள் கொடைகள் நமக்கு என்னென்ன வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை பற்றியும் நம்மிடத்திலே கேள்வி கேட்கப்படும், அதை பற்றியும் பரீட்சை எழுதணும், கொடுத்தவனை பற்றியும் கேள்வி கேட்கணும். உலகத்துடைய வாழ்க்கை எவ்வளவு? ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் தான் என்னுடைய என்னுடைய உம்மத்தாருடைய வாழ்க்கை ஹயாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் எல்லாம் விலகிக் கொள்வதற்காக வேண்டி அறுபது வந்து விட்டாலே ஆக போறோம், தயாராகிட வேண்டியதுதான் என்பதை குறிக்க குறிப்பதற்காக வேண்டி அறுபது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் ஆன்மீக ஞானிகள் ஒன்று சொல்லுவார்கள், வாழ்க்கை ஹயாத்து மௌத்து என்பது ஒவ்வொருவருடைய ஒரு மூச்சு வெளியில உள்ள விட்டு வெளியே எடுக்கிற நேரம் தான். வெளி உள்ள எடுக்கும் போது அது ஹயாத்து, அது வாழ்க்கை ஜீவிதம். வெளியே விட்டா மௌத்து. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் ஹயாத்தும் மௌத்தும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மூச்சுக்காக வேண்டியும் கேள்விகள் கேட்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மூச்சு நேரமும் நாம் செத்து செத்து பிழைக்கிறோம் என்பார்கள். ஒவ்வொரு மூச்சு நேரம் ஒரு புள்ள பொம்பளை புள்ள பெற்றா செத்து பிழைக்கிறதும்பாங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா செத்து பிழைச்சது ஏன் சொல்லுவார்கள். அவ்வாறு அது மாத்திரமல்ல சகோதரிகளே, ஆக நமக்கு கொடுக்கக்கூடிய அல்லாஹ் அல்லாவின் புறத்திலிருந்து வந்த ஒவ்வொரு நியமத்துக்களும் ஒரு மூச்சை உள்ளே இழுக்கிறோம், அது ஹயாத்து, நம்முடைய ஜீவிதம். அந்த மூச்சை வெளியே விடுகிறோம், அந்த இடைப்பட்ட நேரம் எவ்வளவு நேரம் இருக்கிறது? ஒரு கணப்பொழுதா, கண் சிமிட்டும் நேரமா, எவ்வளவு நேரம் தம் கட்டுறோம்? இந்த நேரம் தான் நாம் செய்யக்கூடிய அந்த உயிர் வாழக்கூடிய நாள் என்று இதையும் பொக்கிஷமாக கழிக்க வேண்டும் என்று ஆன்மீகத்திலே சூஃபி ஞானிகள் சொல்லுவார்கள். ஆக சகோதரர்களே, உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்களை நாம் அருளாக பார்க்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் நமக்கு அல்லாஹ்விடத்திலே பரிசை தீர்த்துத்தான் செய்ய வேண்டும். அப்படி அல்லாஹ் என்ன என்ன கொடுத்திருக்கிறார் நமக்கு? அல்லாஹ் கொடுத்தது என்ன என்ன, எவ்வளவு எதை எதையெல்லாம் நம்ம கொடுத்திருக்கிறான்? செல்வங்களா? செல்வத்தை கொடுத்து அதை சோதிக்கிறானா? செல்வமும் நியமத்துத்தான், அருள்தான். யாருக்கு செல்வத்தை அதிகமாக கொடுத்தானோ அவங்க அதிகமா பதில் சொல்ல வேண்டி வரும். பெரிய பரீட்சை எழுதுறாருன்னு அர்த்தம், அவர் நீட் தேர்வு எழுதுறாருன்னு அர்த்தம், அவர் பிளஸ் டூ பரீட்சை எழுதுறாருன்னு அர்த்தம். யாரு கையில காசே இல்லையோ அவர் ஒன்னாவது வகுப்பு ரெண்டாவது வகுப்பு பரீட்சை எழுதுற மாதிரி ஈஸியா எழுதிட்டு போயிடுவாரு. ஆக உலகத்திலே செல்வங்கள் கூட கூட, உலக வாழ்க்கை கூட கூட, பட்டம் பதவிகள் கூட கூட அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். உலகத்திலே அவருடைய பரீட்சையுடைய அந்தஸ்து வேகமானதாக இருக்கும், பரீட்சையுடைய அந்தஸ்தும் வேகமானதாக இருக்கும், பலமானதாக இருக்கும் என்பது சந்தேகமே கிடையாது. எல்லாருமே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹும் மாலிக்கு குல்லி செய்யன், எல்லா பொருளுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் தான் சொல்லிட்டான். நமக்குன்னு சொந்தம் எதுவுமே இல்லை. வீடோ ஊரோ வச வாசலோ எதுவும் எனக்கு சொந்தம் இல்லை. நான் பெற்ற பிள்ளைகள் கூட நமக்கு சொந்தம் இல்லை. நான் சம்பாதித்த காசுகள் எதைத்து எதுவும் நமக்கு சொந்தம் கிடையாது. எல்லாமே அல்லாஹ் தாலா நமக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அமானிதம் வாங்கிட்டு போனோம்னா என்ன அர்த்தம்? சில பேரு வெளியில பைக் வாங்கிட்டு போவாங்க, சைக்கிள் வாங்கிட்டு போவாங்க. வெளியில போயிட்டு வரேன், நாகப்பட்டினம் போயிட்டு வரேன், பைக்கை கொடுங்கம்பாங்க. போயிட்டு வர்றது வரைக்கும் அந்த பைக் அவர் பைக்கை தான் யூஸ் பண்ணுவாரு. யாராவது தொட்டா என் பைக்கை தொட நவழும்பாரு. ஆனா அந்த பைக் என்ன அசல்ல இரவலாக வாங்கி வந்திருக்கிறார். இவர் பைக்கை மட்டும் தான் இரவல் வாங்கி வந்திருக்கிறார். இன்னும் சில பேர் இருப்பாங்க, போட்டிருக்க சட்டை இரவலு, கையில இரவலு, கையில கட்டிருக்க வாட்சி இரவலு, பைக்கு இரவலு, செருப்பு இரவலு. அவரை பார்த்து என்ன சொல்லுவான்? அட கேவலம், எல்லாத்தையுமா தான் இரவல் வாங்க பிச்சை வாங்கிட்டு வருவேன், பைக்கை மட்டும் தான் நான் நானாவது பைக்கு மட்டும் தான் பிச்சை வாங்கி இருக்கிறேன், நீ எல்லாத்தையுமே இரவல் வாங்கி இருக்கிற, சொல்லுவோமா இல்லையா? இப்படித்தான் யாருக்கு துனியாவுடைய வாழ்க்கை விசாலமாக ஆக்கப்படுகிறதோ அவர் பெரிய பிச்சைக்காரர், அவர் பெரிய பஞ்சை எழுதிக்கிட்டு இருக்காரு. பெரிய நிறைய கேள்விகளுக்கு அமானிதங்களுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும். நிறைய அமானிதங்கள் அவரிடத்தில் இருக்கிறது. அதனால அந்த அமானிதங்களுக்கு எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதே போல சகோதரர்களே, அவ உலகியல் வாழ்க்கை என்பது செல்வம் மாத்திரம் நமக்கு அமானிதம் அல்ல, செல்வம் மாத்திரம் அல்லாஹ்வுடைய நியாமத்துக்கள் அல்ல, அதை விட இன்னும் நிறைய நியாமத்துக்கள் இருக்கிறது. ஒரு ஆளுக்கு கல்வி படிச்சிருக்கிறார், படிப்பு நியாமத்தா? செல்வம் இல்லாதவங்களா வாழாம போயிட்டாங்க உலகத்துல. பணக்காரர்கள் மட்டும்தான் உலகத்தை வாழ்ந்திருக்கிறார்களா? பணம் இல்லாதவர்கள், காசு பணம் இல்லாதவர்கள், பங்களா இல்லாதவர்கள், பெரிய பெரிய ஆட்சி அதிகாரம் இல்லாதவர்கள் எல்லாம் உலகத்திலே வாழாமல் தோய்ந்து போய்விடவில்லை, எல்லாருமே வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப இதுவும் ஒரு இது ஒரு வகையான செல்வம் தான். இது செல்வம் கட்டாயமான தேவை அல்ல, தேவைதான், ஆனா கட்டாயம் அல்ல, இல்லாவிட்டாலும் வாழ முடியும். இன்னும் சிலர்கள் இருக்கிறார்கள், நல்ல படிப்பு படிப்பு நல்ல அந்தஸ்து, மரியாதை, பதவி எல்லாம் இருக்குது, இதுவும் தேவைதான் உலகத்திலே. ஆனால் இது முக்கியமான தேவையா என்று பார்த்தால் இல்லை. இதை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன்னாஸ். ரெண்டு நியாமத்துக்கள் இருக்குது, மக்கள் அதை நிறைய பேர் அதை உதாசீனப்படுத்திக் கொண்டு வாழ்கிறார்கள். அதை பத்தி அதனுடைய பவர் தெரியல, அதனுடைய அந்தஸ்து தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன? அது அஸ்ஸஹத்து வல் ஃபராக். ஒண்ணு உடல் ஆரோக்கியம், ஓய்வு நேரம். ஓய்வு நேரம் ஒண்ணு, உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் என்பது நியாமத்துக்களிலேயே பெரிய நியாமத்து. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஒவ்வொரு நேரமும் துஆ செய்வார்கள், அல்லாஹ் மத்தினா ஃபி அஸ்மாயினா வ அப்சாரினா வ குவத்தினா மா அஹ்யைத்தனா லா இலாஹ இல்லா அன்த. ரப்பே நாயனே, நான் உயிர் வாழக்கூடிய காலமெல்லாம் என் கண் பார்வையை பார்க்க செய்வாயா. அது பெரிய நியாமத்து. நான் உயிர் வாழக்கூடிய காலமெல்லாம் என்னுடைய காதை கேட்க செய்வாயாக. நான் உயிர் வாழக்கூடிய காலமெல்லாம் என் தேவையை நானே முடித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, என் தேவையை இன்னொரு ஆள் முடிக்கக்கூடாது, அந்த அளவிற்கு உடலிலே வலுவை தருவாயாக. லா இலாஹ இல்லா அன்த, இதை உன்னை தவிர வேறு எவராலும் தர முடியாது. கண் பார்வையால் தர முடியுமா?
காது கேட்பதை யாராவது தர முடியுமா? உடல் வலிமை யாராவது தர முடியுமா? உன்னை தவிர வேறு யாரும் தர முடியாது, நீ தந்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நேரமும் துஆ செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை நிறைய நீங்க ஆஃபியத்திற்காக வேண்டி, உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா யாராவது உடம்பு சரியில்லாம ஆயிட்டா அவங்களை போய் பாருங்க, அப்பதான் உங்க ஆரோக்கியம் தெரியும். வெயிலுடைய கொடுமை நிழல்ல தெரியும், நிழலுடைய அருமை வெயில்ல தெரியும், செல்வத்துடைய அருமை என்ன செல்வம் போனா தெரியும். அதாவது அதே மாதிரி பசியுடைய கொடுமை என்ன அது அனுபவத்தை தெரியும், சாப்பாடு கொடுக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்று தெரியும். அருமையானவர்களே, அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்களா அவங்கள போய் நீங்க விசாரிங்க. போய் விசாரிச்சாதான் நீங்க எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிறீங்கன்னு தெரியும். அங்க போய் கதை அடிச்சு எந்த டாக்டர் காட்டுறீங்க, அவரை குழப்பி விட்டு நிறைய நடக்குது. உலகத்தை டாக்டர்களும் வக்கீலும் நிறைய அதிகம். எல்லாரும் டாக்டர், எல்லாரும் வக்கீல். ஒரு ஆள் உடம்பு சரியில்லைன்னு சொன்னா போதும், எந்த டாக்டர் காட்டுறீங்க, அந்த ஆள் சரியில்லை அப்படின்னு தேவையில்லாத சந்தேகத்தை கிளப்பி விட்டு, தேவையில்லாத பித்தனாவை கிளப்பி விட்டு ஒண்ணும் தெரியாது. இவரா எல்லா மருத்துவமும் சொல்லுவார். எல்லாம் நடக்குது உலகத்துல. அருமையானவர்களே, அப்படி போய் கூட சொல்லக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்களா அங்க போய் அவங்களுக்கான துவா செய்யுங்க. ஒண்ணு. ரெண்டாவது சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் உங்களுக்கு துவா செய்ய சொல்லுங்க. அவங்கள்ட்ட போய் உங்களுக்கு துவா செய்ய சொல்லுங்க. அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டவராக இருந்தால் இது சோதனை. எதுக்கு சொல்ல வரேன்னா, அல்லாஹ்வுடைய சோதனைகள் என்பது சிலர்களுக்கு செல்வத்தை கொடுத்து சோதிப்பான், சிலவர்கள் செல்வத்தை கொடுக்காமல் சோதிப்பான், சிலர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து சோதிக்கிறான், சிலர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்காமல் சோதிக்கிறான். அதுக்காக வேண்டி ஆரோக்கியமாக இருப்பவர்கள் தம்பட்டம் அடித்து விட முடியாது. அதுபோல் உடல் உடம்பு பலவீனமாக இருப்பவர்கள், ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் அவர்கள் சோர்ந்து விடவும் கூடாது. இரண்டும் அல்லாஹ்வுடைய சோதனை தான், இரண்டையும் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டும் அல்லாஹ் தான் கொடுக்கிறான், ஆனா ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நீங்கள் முயற்சியுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி? அதாவது நஃபிலான வணக்கங்களை கூட உடலை வருத்தி கொண்டு செய்யாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஃபிலான வணக்கங்களை கூட உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடாது. ஒரு தடவை பார்த்தா ஒரு கயிறு கட்டி ரெண்டு தூணுக்கு மத்தியில, என்ன இது தூணு? ஜைனபு நாயகம் கட்டியிருக்கிறா. என்னவா, இரவுல ரொம்ப நேரம் நின்று தொழுவாங்க, நின்னுக்கிட்டே தொழுவாங்க. அந்த மாதிரி தப்பு தவறி திடீர் தூக்கம் வந்து சாஞ்சு கீழே விழுந்துடக்கூடாது இல்ல, அதுக்காண்டி கயிற்று கட்டியிருக்காங்களாம் அன்னைக்கு இரவுல நஃபில் தொழுகையில. இன்னைக்கு ஃபர்ல் தொழுகையில நல்லா நிக்க முடியுது, நல்லா உட்கார முடியுது, இருந்தாலும் சேருக்கு இடம் பிடிச்சு நீயா நானான்னு போட்டி எல்லா இடங்கள்லையும். அந்த மாதிரி சேர் கலாச்சாரம் கூடி முடியாதவங்களை பத்தி வேற விஷயம். நல்லா முடிந்தவர்கள் கூட சேர்ல உட்கார்ந்து பட்டுன்னு புசுக்கு புசுக்கு ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. சகோதரர்கள் அதெல்லாம் மாத்தணும். அன்று ஒவ்வொரு நேரத்துக்கு கஷ்டப்பட்டார்கள், நின்று அது சல்லல்லாஹு சொன்னாங்க, தூக்கம் வந்தா பேசாம தூங்கிருங்க, ஏன் போட்டு நஃபிலான வணக்கம், பரலான வணக்கம் இல்ல. ஒரு சட்டம் இருக்கிறது மார்க்கத்தில, பரலான தொழுகையை பொறுத்தவரையில ஒருவருக்கு நிக்க முடிந்தால் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டா நின்னுதான் தொழுவோம். நிக்க முடிஞ்சா, நிக்க முடியாதவர் அல்லது உட்கார்ந்தா எந்திக்க முடியாதவர் உட்கார்ந்து தொழுவுங்க, அல்லது உட்காரவே முடியாதவராக இருந்தால் நின்னுக்கிட்டே தொழுவுங்க. அதுவும் முடியலையே சேர்ல உட்கார்ந்து தொழுவணும். அதுவும் சட்டம், மார்க்க சட்டம் பரல் தொழுகையை பொறுத்தவரையில. ஆனா நபில் தொழுகைக்கு சட்டம் கொஞ்சம் மாற்றம். ஒரு ஆள் நின்று தொழுதாருன்னா அதுக்கு ஒரு நன்மை, நின்று தொழ முடிந்தவர் உட்கார்ந்து தொழுதாருன்னா அதுக்கு ஒரு நன்மை. நன்மைகள் மாறிக்கொண்டே இருக்கும். எதுக்கு? நபிலான வணக்கத்திற்கு. பரலான வணக்கத்திற்கு கூடிய மட்டும் முடிந்த அளவு நின்றுதான் தொழ வேண்டும், மார்க்க சட்டம். முடியாதவர்களுடைய நிலையே வேற. நான் யாரையும் சொல்ல நினைச்ச கூட முடியாதவங்க நிலைமை சட்டம் வேறதான். அவங்க அவங்களுக்கு வந்து இவ்வளவு நுழைக்கவே கூடாது, நல்லா லேசாக்கி வைப்பான். அருமையானவர்களே, ஆக இப்படி ஒவ்வொரு அதாவது எது என்ன சொல்லணும்னு தெரியல. நின்று அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத் அது, உடல் ஆரோக்கியத்தை தருவது. நபிலான வணக்கங்களை கூட உடலை வருத்தி கொண்டு தொழாதீர்கள். அபூ மூசா அஷாரி அம்ருபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் டெய்லி நோன்பு வைக்க போறேன். ஏன்பா டெய்லி நோன்பு வைக்கிற? சல்லல்லாஹு சொன்னாங்க, வார வாரம் வார வாரம் திங்கள் வியாழக்கிழமை நோன்பு வச்சுக்கேன்பா. இல்ல இல்ல, என் உடம்புல சக்தி நிறைய இருக்குது, வேணாம்ப்பா. அப்ப மாசத்துக்கு மூணு நாள் வையம்பா. இல்ல இல்ல, உடம்பு சக்தி நிறைய இருக்குது. இல்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வச்ச மாதிரி நோன்பு வைங்களேன். ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, ஒரு நாள் நோன்பை விடுவாங்க, அந்த மாதிரி நோன்பு வைங்களேன். இல்லையா எனக்கு உடம்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில அவங்க பிற்காலத்துல நோன்பு வச்சு நோன்பு வச்சு பரலான நோன்பு சட்டம் வேற. உனக்கு இந்த ஹதீஸ் எடுத்துக்கிட்டு ரசூலுல்லாஹ் முடியலன்னு சொன்னாங்க, மூணு நாள் நோன்பு வச்சா போதும்னாங்க, இருபத்தி ஏழுக்கு பிறகு மூணு நாள் வச்சா அப்படின்னு யாரும் எடுத்துடக்கூடாது. நபிலான நோன்புகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு அனுமதி கொடுத்தாங்களே, அந்த அனுமதி நான் எடுத்துக்கொள்ளாம விட்டுட்டேனே என்று பின்னால் வருத்தப்படுகிறார். ஆக நபிலான வணக்கங்களை உடலை வருத்திக் கொண்டு செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜும்மாவுல பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பயான் செய்யும்போது ஒரு சஹாபி, அவங்க இஸ்ராயில் அவங்க பேர் வரும், அந்த சஹாபி வெயில்லையே நிக்கிறாங்க. என்ன அவர் வெயிலே நிக்கிறாரு, என்ன விஷயம்? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, வெயில்லையே நிக்கிறாரு, என்ன விஷயம்? அவரு நேர்த்திக்கடன் பண்ணிட்டாராம். என்னவா? வெயில்லையே நிற்பேன், உட்கார மாட்டேன், நிழலுக்கு வர மாட்டேன், நான் உட்கார நான் உட்காரவும் மாட்டேன், வெயில்ல தான் நான் நிற்பேன், யார்கிட்டையும் பேசவும் மாட்டேன், நோம்பும் வைப்பேன். நல்லா இருக்குல்ல எல்லாம். இது ஓவர் பக்தி சமய ஆபத்துல வந்து முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சஹாபாக்கள் நடந்திருக்குது. வெயில்ல நிக்கிறாங்க சஹாபி, அவங்க என்ன பேச மாட்டாங்களா? வெயில்ல தான் நிப்பாங்களா? நிழலுக்கு வரமாட்டாங்களா? டெய்லி நோன்பு வைப்பாங்களா? உட்கார கூட மாட்டாங்களா? இந்த மாதிரி இருந்தா சல்லல்லாஹு சொன்னாங்க, உங்க நேர்த்தியை குப்பையில போட்டு முதல்ல பேசுங்க, முதல்ல உட்காருங்க, வந்து நிழலுக்கு வாங்க. ஏன் உடலை வருத்தி கொண்டு நபிலான வணக்கங்களை கூட செய்யக்கூடாது, வேண்டாம். ஆனா இன்னைக்கு உடலை வருத்திக்கிட்டு நபிலான வணக்கம் இல்ல, ஹராமான வேலை செஞ்சுட்டு உட்கார்ந்துருக்கும். எத்தனை ஹராமான வேலைகள்! போனை இருபத்தி நாலு மணி நைட்டு போனை தட்டுனா காலை வரைக்கும் போன் ஓடிக்கிட்டு இருக்கு. போனையே பார்த்துட்டு இருக்காங்க, டிவியை பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்படி நேரம் போறதே தெரிய மாட்டேங்கிறாங்க. எப்படி போகும் அருமையானவர்களே? அதனால உடலுக்கு கேடு, கண்ணுக்கு கேடு, எல்லாம் தெரியும். சரி, மார்க்கத்துக்கு ஏதாவது அது புரோஜனமா? ஏதாவது கல்வி ஞானம் கிடைக்குதா? அல்லது மார்க்கத்துக்கு ஏதாவது புரோஜனம் இருக்குதானா? ஒரு காசுக்கு புரோஜனம் இல்லை. துனியாவுக்கும் புரோஜனம் இல்லை, ஆகிரத்துக்கும் புரோஜனம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் புரோஜனம் இல்லாத விளையாட்டை கூட விளையாடாதீங்க. துனியாவுக்கு ஆகிரத்துக்கும் புரோஜனம் இல்லாத படிப்பை வேஸ்ட். துனியாவுக்கு ஆகிரத்துக்கு புரோஜனம் இல்லாத எல்லா காரியங்களும் வேஸ்ட். எதுவாவது புரோஜனம் இருந்தால் வஹரி சலாமா என்பவுக்க, உனக்கு புரோஜனம் தர்றதாக இருந்தால் எது புரோஜனம் எது புரோஜனம் இல்லைன்னு பாருங்க. வலி குல்லி செய்யின் அலைக்கு ஹக்கன், ஒவ்வொரு பொருளுக்கும் உனக்கு சில கடமைகள் இருக்கிறது. வலி ஐனைக்கு அலைக்கு ஹக்கன், உன் கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. கண்ணுக்கு சில கடமை இருக்குது, குடும்பத்தார்களுக்கு சில கடமைகள் இருக்குது, உடலுக்கு சில கடமைகள் இருக்குது. எல்லா கடமைகளையும் பார்க்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நாம் பார்க்கணும். ஏதாவது ஹக்கு நியாயமாக இருந்தால், தனக்கு துனியாவுக்கு புரோஜனம் இருந்தால், ஆகிரத்துக்கு புரோஜனம் இருந்தால், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இது ஒரு முகப்பத்து பிரியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காரியமாக இருந்தால் அந்த காரியத்தில் இறங்கணும். அது அல்லாமல் உடம்பை எந்த காரணங்களை கூட வருத்திக் கொள்ளக்கூடாது. வருத்திக் கொள்வது என்பது உடல் ஆரோக்கியத்தை நாமே சீரழிப்பது. உடல்ல உலகத்துல எல்லா மிருகமும் சாப்பிட்டா போதுமானதும் போயிடும், எஞ்சி போயிடும். இவ்வளவு சாப்பிட்டா போதும்னு நாம தான் வயிற்றுக்கு சாப்பிடுறது இல்லை, நப்சுக்கு சாப்பிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். எது ஆசைப்படுதோ அது கூடுமா கூடாதா, உடம்புக்கு ஆரோக்கியமா எதையும் பார்க்கறது இல்லை. என் மனசு ஆசைப்படுத்தி நான் சாப்பிட்டேன், சரி இவ்வளவு சாப்பிட்டா போதும் இல்ல, அது வீணா கூட, அதனால கொஞ்சம் உள்ள தள்ளு. எல்லாத்தையும் இந்த மாதிரியே போட்டு போட்டு உடல் ஆரோக்கியத்தை கூட உணவினால் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொண்டிருக்கு. பெருமானார் சொல்றாங்க சொல்றாங்க உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு கெட்ட பானை ஒண்ணு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு கெட்ட பானை, அது என்னன்னா வயறுதான் பெருமானார் சொல்றாங்க சொன்னார்கள். ரவியாளர்களே, ஆக நம்முடைய உடலை ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அதற்காக வேண்டி நாமும் முயற்சிகளை செய்யணும். அல்லாஹ் தஆலா மனிதர்களை உடல் ஆரோக்கியமானவர்களாக நம் கண் காதுகளை அதுபோல உடலுடைய சக்தியை அல்லாஹ் தஆலா நம் மரணம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களை நாமே செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
نحمده ونصلي.